Welcome to face master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, மொதல் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் சசிகலா இணைச்சிக்கலாம்ன்ற மனையில் வரும்போது டிடிவி தினகரன் இணைக்கும் போது டிடிவி தினகரன் வேண்டான்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருந்தார். இப்போ அப்படியே மனசு மாறிடுச்சு. சசிகலா ஓபிஎஸ் கூட இணைக்கக்கூடாது. ஏன்னா சசிகலா பார்த்தீங்கன்னா அவைத்தலைவர் பதவியும் ஓபிஎஸ்க்கு ஒரு முக்கியமான பதவியும் பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அவங்க மேடையில் உட்காந்தாங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா கூட கும்பிடு போடுறது, முக்கியத்துவம் சசிகலா ஓபிஎஸ்க்கு போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இணைச்சிக்கிட்டாலுமே வந்து நம்மளை காலி பண்ண தான் போகிறாங்க அப்படின்ற மனநிலைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா நம்ம கையில இருந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி பிடுங்கி ஓபிஎஸ் சசிகலா கையில் கொடுத்தாலும் பரவாயில்லன்ற மனநிலைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டார். ஏன்னா இப்போ கட்சிக்குள்ள உட்கட்சியை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைச்சிட்டு வந்து நம்ம வந்து அதில் பயணிச்சோம்னா எப்போ இருந்தாலும் அவங்க பின்னாடி நிர்வாகிகள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மொத்தமாக நம்மகிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா கட்சியை பிடுங்குனா அது மக்களிடையே பார்த்தீங்கன்னா ஒரு அனுதாப அலை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது டெல்லி தான் பண்ணாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஃபைட் பண்ணுவார். இது வந்து எடப்பாடி பழனிசாமி செல்வாக்கு கூட்டுன்ற மாதிரி யோசிக்கிறாரு. அதனால் ஓபிஎஸ் சசிகலா இணைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்காரு. ஒரே ஒரு விஷயம், இந்த இரட்டை இலட்சணம் முடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் காம்ப்ரமைஸ், அதாவது இரட்டை இலட்சணத்தை ஓபிஎஸும் வந்து பயணிப்பார், எடப்பாடி பழனிசாமி பயணிப்பாங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ணிக்க மாட்டாங்க. அது ஓபிஎஸ் தென் மாவட்டம் கொடுத்துருவாங்க, அவங்க தனியாக பிரச்சாரம் பண்ணிக்குவாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு வட மாவட்டம் கொங்கு மண்டலம் கொடுத்துருவாங்க. ஸோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் தான் சசிகலா பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டில் போட்டி இல்லாமல் ஒரு எண்ணத்தில் இருக்கதா தகவல் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.